வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். கொத்மலை பேருந்து விபத்தில் ஓட்டுநரும் பலி. மின் கட்டணத்தை இருபத்தி ஐந்து வீதம் முதல் முப்பது வீதம் அதிகரிக்க அரசு திட்டம் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கொத்மலை கெரண்டி எல்ல விபத்து விசாரணைகள் ஆரம்பம். முடிவிற்கு வருமா உக்ரைன் ரஷ்யா போர்? புடின் விடுத்துள்ள அழைப்பு. இனி விரிவான செய்திகள். நுவரேலியா கண்டி பிரதான வீதியில் இரம்பொடை கெரண்டி எல்ல பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் பேருந்து ஓட்டுநரும் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் பேருந்திலிருந்து பல மணி நேரங்களுக்கு பின் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. கதிர்காமத்தில் இருந்து நுவரேலியா வழியாக குருநாகல் நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று நேற்று அதிகாலை நாலு முப்பது அளவில் விபத்துக்குள்ளானது. விபத்துக்குள்ளான பேருந்தில் சிக்குண்டிருந்த அனைவருமே மீட்கப்பட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காயமடைந்த பலரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. மின்சார கட்டணத்தை உயர்த்த அரசாங்கம் மேற்கொள்ளும் முயற்சியை உடனடியாக நிறுத்துமாறு வலியுறுத்துகிறோம் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அத்துடன் மின்சார கட்டண திருத்தத்தில் இருபத்தி ஐந்து வீதம் முதல் முப்பது வீதம் வரையான அளவில் மின்சார கட்டணத்தை உயர்த்த அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயம் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறிக்கையில் மேலும் குறிப்பிடுகையில், தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன் இலங்கையின் கடன் நிலைத்தன்மை பகுப்பாய்வை மறுபரிசீலனை செய்வதாக மக்களுக்கு அளித்த வாக்குறுதியை மறந்து முந்தைய அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்துடன் மேற்கொண்ட உடன்படிக்கைகளை அப்படியே செயல்படுத்துவதன் விளைவாக இப்படி மின்சார கட்டணத்தை உயர்த்தும் நிலை உருவாகியுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துடன் ஜூலை மாதம் நடைபெறவுள்ள மீளாய்வு முன் மின்சார கட்டணத்தை உயர்த்தி நிபந்தனைகளை நிறைவேற்றும் நடவடிக்கையில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது என்பது இப்போது தெளிவாகிறது. கடந்த ஆண்டு லாபம் ஈட்டிய இலங்கை மின்சார சபை பிப்ரவரி மாதம் முதல் நட்டமடைந்து வருவதாகவும் அது எண்ணிக்கையில் ரூபாய் இருநூற்றி எழுபத்தி ஒரு தசம் ஒரு பில்லியன் அளவிற்கு இருப்பதாகவும் கூறி அன்று மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை கைவிட தயாராகிறது என்பது தெளிவாக தெரிகிறது. ரூபாய் ஒன்பதனாயிரம் மின்சார கட்டணத்தை ரூபாய் ஆறாயிரம் வரை, ரூபாய் மூவாயிரம் மின்சார கட்டணத்தை ரூபாய் இரண்டாயிரம் வரை முப்பத்தி மூன்று வீதம் குறைப்பதாக தற்போதைய ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் மக்களுக்கு அளித்த வாக்குறுதியை மறந்து இவ்வாறு நாட்டு மக்களை துன்பத்திற்கு உள்ளாக்குவது ஜனநாயக விரோத செயல் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
கொத்மலை கெரண்டியல்ல பிரதேசத்தில் பேருந்து விபத்து ஏற்பட்டமைக்கான காரணம் என்ன என்பது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளப்படுவதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. விபத்து ஓட்டுநரின் கவன இனத்தால் ஏற்பட்டதா, இயந்திர கோளாறு காரணமாக ஏற்பட்டதா என்ற கோணத்தில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. குறித்த விபத்து தொடர்பான விசாரணைகள் கொத்மலை காவல்துறையால் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவித்த காவல்துறை ஊடகப் பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. விபத்தால் இதுவரை இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர். மேலும் முப்பத்தி ஐந்திற்கும் அதிகமானோர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். போர் நிறுத்தம் தொடர்பாக நேரடி பேச்சுவார்த்தைக்கு வரும்படி உக்ரைனுக்கு ரஷ்ய ஜனாதிபதி புடின் அழைப்பு விடுத்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையே மூன்று வருடங்களுக்கு மேலாக போர் நடந்து வரும் நிலையில் அதை நிறுத்த உலக நாடுகள் முயற்சித்து வருகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் போர் நிறுத்தம் தொடர்பாக இரு தரப்பிலும் தீவிர பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் போர் நிறுத்தத்தை முப்பது நாட்களுக்கு நீடிக்க வேண்டும் என ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவுக்கு கோரிக்கை விடுத்துள்ளன. இந்த நிலையில் அமைதியை நோக்கி செல்வதற்கான தீவிர பேச்சுவார்த்தையை நடத்த தயார். மே பதினைந்தாம் தேதி பேச்சுவார்த்தை நடத்தலாம் என ரஷ்ய ஜனாதிபதி புடின் அறிவித்துள்ளார். இது குறித்து ரஷ்ய ஜனாதிபதி புடின் கூறியதாவது: உக்ரைனுடன் போரை முடிவுக்கு கொண்டு வர விரும்புகிறேன். இப்போது முடிவு உக்ரைன் அதிகாரிகள் கையில் இருக்கிறது. அவர்கள் தங்கள் மக்களின் நலன்களில் அக்கறை செலுத்துவதில்லை. இவ்வாறு அவர் கூறியுள்ளார். செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.